யாழ்ப்பாணம் கொட்டடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, Canada, Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ருக்மணி தேவி கதிர்காமநாதன் அவர்கள் இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று Toronto வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராஜரட்னம் அம்பிகாதேவி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான முருகேசு செல்வம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், கதிர்காமநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், சதீசன் பிரதீப் ஆகியோரின் அன்பு தாயாரும், சீதாதேவி, கோகிலம், சுந்தரலட்சுமி, சுந்தரகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற செல்வரத்னம், சுப்பிரமணியம் மற்றும் நவரத்னராஜா, பஞ்சலிங்கம், ஸ்ரீரங்கேஸ்வரி, கணேசநாதன், பத்மநாதன், வரதராஜா, செல்வரத்னம், வைத்தியநாதன், சத்தியமூர்த்தி, விஜயராணி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், தேவகி, மலு ஆகியோரின் அன்பு மாமியாரும், இஷானி, ஜனிசா, ஹேலப், ஷமீரா ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.